ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக சொன்னார்கள் நாங்கள் யார் பக்கம் என்றால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பக்கம் தான் பொதுப்பிரி சொன்னேன் பெரிய வாங்கிறது இந்தியாவின் தலையத்தை மாற்றுகின்ற மாநிலம் இந்த மாநிலம் என்றால் அது உத்தரப்பிரதேசம் தான் ஏனென்றால் எண்பது நாடாளுமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாநிலம் என்றால் உத்தரப்பிரதேசம் அங்கே தொடர்ந்து பாதுகின்றால் பாஜக எண்பது இடங்களிலும் வெற்றி பெற்று அது இந்த மிருக வளத்துடன் ஆட்சியை அமைத்தார்கள் ஆனால் இந்த முறை நாற்பது இடங்களில் தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது மீதி நாற்பது இந்திய கூட்டணி வென்றது அதான் சொன்னேன் ஒரு நகைச்சுவை உணர்வு சொன்னேன் ஏன் தெரியுமா நாற்பது தொகுதி மாறிச்சு இந்தியா கூட்டணிக்கு வந்துச்சு ஏனால் அங்கே யூபி இருக்கின்ற நம்ம சகோதரர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்தார்கள் ஆட்சி நடக்கிறது இப்போது நன்றாக இருக்கிறேன் என்பது தமிழ்நாட்டிலும் இன்று வேலை செய்தவர்கள் அங்கே சென்று வாக்களிக்கும் மாற்றி மாற்றியமைத்தவர்கள் அதனால் தான் இருக்கு வேலைக்கையாக சொல்கிறேன் ஏனென்றால் இந்த மாற்றம் தேவைப்படுகிறது இன்று இந்தியாவிலே மோடி ஆட்சி ஒரு மைனாரிட்டி ஆட்சி மைனாரிட்டி ஆட்சியை நடத்துகிறார் யார் என்றால் மோடி ஏனென்றால் சென்ற முறையலாம் எதுவரையும் செய்யலாம் எந்த சட்டத்தையும் செய்யலாம் குறிப்பாக சொன்னால் தமிழ்நாட்டில் முதல் முறையாக இந்தியாவிலேயே நீட் வேண்டாம் நீட் தவறான கொள்கை என்று சொன்னவர் யார் என்றால் நம் தலைவர் அப்ப இவர்கள் என்ன பண்ணாங்க நம்மை நமக்கு எதுக்கென்றும் அடித்தார்கள் இவர்கள் குறுகிய பட்டத்துடன் பேசுகிறார்கள் இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இது தேசிய அளவிலே ஒரு பிரச்சனை இல்லை ஆனால் தொடர்ந்து நமது இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் வேண்டாம் வேண்டாம் பிரச்சார பிரிவு கையெழுத்து இயக்கமாக பார்த்துடும் அப்போது கூட நம்மளை ஏராட்டம் செய்தார்கள் என்று பாருங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் மாணவ மாணவர்கள் தற்கொலை செய்வதற்கு ராஜஸ்தான் மாநிலத்திலே கோட்டா அது பார்த்தீங்கன்னா அதிகமான மாணவர்கள் எது குறிப்பாக நீட் பயிற்சிக்கால் வந்து தங்களை தேர்வு செய்ய முடியாது ஏன் இந்த நீட் என்று மாணவ செல்வங்கள் தங்கள் இளம் வயதிலேயே தற்கொலை செய்து கொள்கிறார்கள் அது தற்கொலை தவிர்த்து தவிர்க்கிறதுக்காக அந்த பாஜக அரசு என்னதுமா செய்கிறது ஃபேண்டில் போய் தூக்கப்பட்டு தங்குறாங்களாம் ஸோ ஸ்ப்ரிங்கு பிடிக்கிறாங்க ஸோ ஸ்ப்ரிங் வைச்சா தற்கொலை செய்கிறது செய்திகள் தவிர்க்கலாம் ஆனால் உண்மையான பிரச்சனை என்ன நீட் என்பதை புரியவில்லை இன்று நீட்டில் கோளாறு ஏற்பட்டு இருக்கிறது

புதுசாக இவங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் செய்கிறார்கள் அது மட்டுமா செய்கிறார்கள் இன்று அதிகமாக நம்ம நம்ம இந்த நாட்டில் பண்ணோம்னா நீட் தேர்வு நேர்மையாக செய்கிறார்கள் அது குறிப்பாக பார்க்கணும் தான் கிட்டத்தட்ட அவங்கள வந்து தோடு கிடையாது இது போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க ஆனால் இதையே வட இந்தியாவில் சென்றின்றால் மாணவர்கள் பெற்றோர்களே வந்து காப்பீடுக்க இத்தனை எத்தனை அங்க அங்கிருக்க மாணவர்கள் அதிக அளவு ஆனால் நாம் நேர்மையோடு இருக்கிறோம் இன்று நீட் தேசிய பிரச்சனையாக மாறிக்கிறது தமிழ்நாட்டிலே நாம் சொன்ன போது கேட்காதவர்கள் என்று கேட்கிறார்கள் நீட் வேண்டாம் என்ற கருத்து இந்தியா முழுவதும் வருகிறது அதற்கு காரணம் யார் என்றால் நமது மு க ஸ்டாலினும் நமது இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இதே நீங்கள் மாநகர சிலை பார்க்கும் போது இதே ஒரு தான் உங்களுக்கும் இருக்கும் ஏன்னா நாம் என்ன கேட்குறோம் மேயர் பெரும் செல்லும் கல்வி செல்லும் தான் நீங்கள் கல்வி செல்லும் பெறுங்கள் அந்த வகையில் உதவுவதற்காக நமது அருணந்தன் மாண்பு அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் என் நல்ல நிகழ்வை நடக்கிறார்கள் இந்த நல்ல நிகழ்வு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து வருகிறேன் நன்றி வணக்கம்